அண்மை செய்தி, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட மூன்று பேர் என்ஐஏ அலுவலகத்தில் ஆஜராகி இருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இணைகிறார். சுப்பிரமணியன், விவரங்களை சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மூன்று பேர் என்ஐஏ அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கிறார்கள். சாட்டை துரைமுருகன், முருகன், அதே போல இசை மதிவாணன் மூன்று பேர் விசாரணைக்காக என்ஐஏ அலுவலகம், சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய என்ஐஏ அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கிறார்கள். மூன்று பேரிடமும் தனித்தனியாக என்ஐஏ உடைய எஸ்பி தலைமையிலான அதிகாரிகள் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த இரண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடு மற்றும் தொடர்புடைய இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையில் செல்போன், லேப்டாப் மற்றும் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்துடைய தொடர்பான புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக என்ஐஏ அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நான்கு பேருக்கு சம்மன் என்றது கொடுக்கப்பட்டிருந்தது. அது சம்மனின் அடிப்படையில் மூன்று பேர் இன்று விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார்கள். அவங்க மூன்று பேரிடமும் என்ஐஏ அதிகாரிகள் வாக்குமூலம் பெறக்கூடிய நடவடிக்கையில் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வழக்கறிஞர்களுடன் அவர் மூன்று பேருமே விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார்கள். வழக்கறிஞரை உள்ளே அனுமதிக்கவில்லை. ஆனால் மூன்று பேருமே என்ஐஏ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்பவனம் கார்த்திக் மட்டும் விசாரணைக்காக ஆஜராக, அவர் எட்டாம் தேதி நாளை ஆஜராக இருப்பதாக தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட மூன்று பேர் என்ஐஏ அலுவலகத்தில் ஆஜராகி இருக்கிறார்கள். விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சுப்பிரமணியன்.